நாங்கள் பிஜேபியோட பேசுகிறோம் அப்படின்னா எங்களுக்கு ஓட்டு குறையும்னா, நீங்கள் பிஜேபியோட உட்காந்துருக்கீங்களே, கூட்டணியில் உட்காந்துட்டு அதை சொல்கிறீங்களே, அவர் யோசிக்கணும்ல. அதை தான் நான் பல நேரங்களில் சொல்கிறேன். எடப்பாடி சில நேரங்களில் தன்னை மறந்துடுறாரு அவருக்கு வந்து ஏப்பா திமுக பிஜேபியோட போகுது அப்படின்னா, அண்ணா பிஜேபியோட சேர்றாங்க, அண்ணா கொஞ்சம் நெருங்குறாங்கன்னு சொன்னால் திமுகவுக்கு ஓட்டு குறையும்னு சொல்கிறேன். அப்படித்தானே விமர்சனம், ரைட்? கூட உட்காந்துருக்கியப்பா, அதுக்கு என்ன அர்த்தம்? அப்போ அவருக்கு புரியல இல்லை அது. அப்போ இந்த விமர்சனத்தை நம்ம வைக்கக்கூடாதுங்கிறது கூட அவருக்கு தெரியலையே. அதைத்தான் நான் பல நேரங்களில் சொல்கிறது. எடப்பாடி வந்து தன்னிலை மறந்து பேசுகிறார். அதுதான் பயாஸ்கோப், வேற ஒன்றும் கிடையாது. அது அவருக்கு ஆள் மனசில் தெரியுது. நம்ம சொன்னதை அவர் இப்போ வழிமொழிகிறார். அதாவது ஏதோ ஒரு கட்டாயத்தின் கீழ் அவர் அதிமுகவை அடமானம் வச்சிருக்கார். அதனால தான் அவரை அறியாமல் நீங்கள் பிஜேபியோட போகிறீங்க, நீங்கள் பிஜேபியை பார்க்க போகிறீங்கன்னு சொல்கிறது எதுக்காக சொல்கிறாரு? பிஜேபியை பார்க்க போனால் திமுகவுக்கு ஓட்டு குறையும்னு கருத்து. நீங்கள் அங்கே உட்காந்துக்கிட்டு சொல்கிறீங்களே, கூட உட்காந்துக்கிட்டு சொல்கிறீங்களே, அது எப்படி நியாயம்? அப்போ அவருக்கு ஆள் மனசில் தெரியுது நம்ம தோல்வி உறுதி அப்படின்னு.